அதே மாதிரி இன்றைய தினம் திருப்பரங்குன்றம் பிரச்சனை சம்பந்தமாக மதுரை நீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள் இந்த தீர்ப்பு முற்றிலும் நீதி பரிபாலன முறைக்கு விரோதமானது என்பதை முதலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன் ஏற்கனவே இது போன்ற வழக்குகள் உயர்நீதிமன்றத்திற்கு வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழக்கமாக ஏற்றப்படுகிற இடத்தில்தான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் புதிதாக வேறொரு இடத்தில் தீபம் ஏற்றப்பட வேண்டியதில்லை என்று மதுரை அமர்வு நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் இந்த வழக்கை மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கோ அல்லது அதற்கு மேற்கொண்ட எண்ணிக்கை கொண்ட அமர்வு அமர்வுக்கோகத்தான் விசாரணைக்கு அனுமதித்திருக்க வேண்டுமே தவிர அதே இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரித்தது என்பது மிக தவறானது இரண்டாவது புதிதாக ஒரு இடத்தில் ஏன் தீபம் ஏற்றும் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்கான எந்த காரணத்தையும் மனுதாரரும் சொல்லவில்லை இன்றைய தீர்ப்பிலே அமர்வு நீதிமன்றமும் சொல்லவில்லை வழக்கமாக ஏற்றப்படுகிற இடத்தில் கடந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி தீர்மம் ஏற்றப்பட்டு முடிந்தாகிவிட்டது இன்னொரு விளக்கு தூண் அது விளக்கு தூண் என்று இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் அது விளக்கு தூண் என்பதை எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீதிபதிகள் முடிவுக்கு வந்தார்கள் என்கிற கேள்வியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் விரும்புகிறோம் இந்திய தொல்லியல் துறை தமிழக தொல்லியல் துறை அனைத்து தொல்லியல் அறிஞர்களும் அது விளக்கு தூண் அல்ல அது நில அளவை கல் என்று அதற்கான ஆதார ஆவணங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் நீதிபதிகள் தானாக வழிந்து அது விளக்கு தூண் என்று தீர்ப்பை குறிப்பிட்டிருப்பது என்பது முதலில் சட்டவிரோதமானது ஆகவே இந்த தீர்ப்பை அதிலேயும் தமிழ்நாடு அரசாங்கத்தை அவர்கள் கண்டித்திருப்பதும் கண்டிப்பதற்கு பயன்படுத்தியிருக்கிற வார்த்தைகளும் கடும் கண்டனத்துக்குரியது எந்த ஒரு மாநில அரசாங்கமும் குறிப்பிட்ட பிரச்சினையில் மேல்முறையீடு செய்தது என்பது இயல்பான ஒன்று மேல்முறையீடு செய்த காரணத்தினாலேயே அது கண்டனத்துக்குரியது என்கிற முறையில் நீதிபதிகள் தமிழ்நாடு அரசாங்கத்தை கண்டித்திருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை நீதிபதிகளுடைய அணுகுமுறை என்பது ஒரு உள்நோக்கம் கூட்டதாகவும் அரசை குற்றம் சாட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடையே அவர்கள் குற்றம் சாட்டி இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் ஆகவே இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்